ஸ்ரீ மாத்திரை நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அம்பிகையின் அருள் நிறைந்த தலமான சக்தி பீடங்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம் இன்று லடாக்கில் உள்ள கோவிலை தரிசிக்க போறோம். இத்தலம் ஸ்ரீ பர்வத பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கே அன்னை ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி என்றும் ஸ்ரீ சுந்தரி என்றும் திருநாமத்துடன் வணங்கப்படுகிறார். க்ஷேத்திர பைரவராக சிவபெருமான் சுந்தரானந்தர் என்ற திருநாமத்தோடு விற்றிருக்கிறார். இத்தலம் அன்னையின் வலது கால் கொலுசு விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்தின் வடக்கே மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர், அதாவது பதினோராயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் மிக உயரமான பீடபூமியாக விளங்குவது லடாக். இதற்கு சின்ன திபெத் என்ற பெயரும் உள்ளது. கரடு முரடான பனி மூடிய மலைகள் மற்றும் ஆழமான ஏரிகள் ஆதிக்கம் செலுத்தும் உயரமான பாலைவனத்துடன் லடாக் இமயமலை பூமியின் மிக அழகிய இடங்களில் ஒன்றாகும். இங்கே பௌத்த மதம் சிறப்பு பெற்று விளங்குகிறது. தாந்திரீக பௌத்த சங்கங்கள் இங்கே நிறைந்துள்ளது. லடாக்கில் உள்ள தங்க புத்தர் சிலை கோவில் இங்கு பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றாகும். இந்த பூமியில் இணையற்ற மன அமைதியும் நம்மால் உணர முடிகிறது. இங்குள்ள இயற்கை காட்சிகள் நம்மை பிரமிக்க வைக்கிறது. இத்தலம் பல சித்தர்களும் யோகிகளும் வந்து அன்னை ஸ்ரீ சுந்தரியை வழிபட்ட தலமாக பார்க்கப்படுகிறது. மந்திர சித்துக்கள் கைவர பெறவும் ஞானத்தை அடையவும் இங்கே அன்னையை சித்தர்கள் நாடி வந்துள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. இங்கு இயற்கையே அன்னையாக வழிபடப்படுகிறது. இக்கோவில் நகரா கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. வெளிப்புறம் சுவர்களில் செந்தூர வண்ணம் பூசப்பட்ட சிறிய கோவிலாக காட்சியளிக்கிறது. மூலஸ்தானத்தில் அம்பிகையின் உருவம் சுமார் முப்பது அங்குல உயரம் கொண்ட கருங்கற்களால் ஆனது. அம்பிகையின் இடுப்புக்கு மேல் உள்ள பகுதி தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ சுந்தரி தேவி எப்பொழுதும் சிவப்பு நிற வஸ்திரத்தால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறார். அம்பிகையின் அழகு நம் மனங்களை கொள்ளை கொள்கிறது. அவ்வளவு அழகாக அவள் வடிவமைக்கப்பட்டு காட்சி தருகிறார். இங்கே இவள் இயற்கையின் பிரதிநிதியாக போற்றப்படுகிறார். இதனால் இங்கே சுற்றி இருக்கும் இயற்கையே அன்னையாக வணங்கப்படுகிறது. அதனால இந்த பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்வதே கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். இந்த இடத்தில் குப்பையை போடுவதோ வெற்றிலை பாக்கு போடுவதோ போன்றவை இங்கு முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கு. இத்தலம் சித்தி அடைய நினைப்பவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் தலமாக பார்க்கப்படுகிறது. இதனால் பல சாதுக்கள் இந்த இடத்தில் நிலவும் அமைதியை தேடி இங்கு வந்து தியானம் செய்கிறார்கள். க்ஷேத்திர பைரவர் இங்கு சுந்தரானந்தர் என்று அழைக்கப்படுகிறார். இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனையை அன்னையின் முன் சமர்ப்பிக்கும் விதமாக வண்ண வண்ண கொடிகளை தோரணமாக கட்டி வைக்கிறார்கள். ஒரு சிலர் லே என்னும் இடத்தில் அமைந்துள்ள எண்ணூறு வருடம் பழமையான காளி கோவிலை ஸ்ரீ பர்வத பீடமாக வழங்குகிறார்கள். இந்த கோவிலில் உள்ள கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் அன்னை ஆண்டு முழுவதும் துணியால் மூடப்பட்டு இருக்கும். வருடத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே துணி விலக்கப்பட்டு அன்னை மக்களுக்கு காட்சி தருகிறார். ஸ்ரீ சுந்தரி தேவி கோவிலில் பங்குனி மாதத்தில் நிகழும் மகா சிவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நவராத்திரியின் ஒன்பது நாள் திருவிழா ஸ்ரீ துர்கா தேவியின் பல்வேறு வடிவங்களில் அலங்காரத்துடன் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மற்றும் தை மாதத்தில் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் ஆராதனைகள் செய்யப்படுகிறது. தீபாவளி பண்டிகையின் போது இங்கு பிரம்மாண்டமான திருவிழா நடத்தப்படுகிறது. இதில் கலந்து கொள்ள பல கிராமத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வருகிறார்கள். இக்கோவிலை பார்வையிட சிறந்த மாதம் ஜூன் முதல் அக்டோபர் வரை. ஜூலை முதல் செப்டம்பர் வரை சாலை மார்க்கமாக இக்கோவிலுக்கு செல்லலாம். மற்ற காலங்களில் பாதைகளில் அடர்த்தியாக பனி மூடியபடி இருக்கும். அன்னை ஸ்ரீ சுந்தரியை மனமாற வேண்டி அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடரலாம். சர்வம் சக்திமயம்.